வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது மயான காளியை கொண்டு ஏவல் செய்யக்கூடிய மாரண பூஜையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாரண பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி நல்லா யோசிச்சுக்குங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரை கொடுக்கறதும் எடுக்கிறதும் இறைவனோட செயல். அது நம்ம பண்ணுறோன்னா எந்த அளவுக்கு பாவத்தை விளைவிக்குன்றதை மனசில் வச்சுக்கோங்க. இது உங்கள் சொந்த விருப்பு வெறுப்புக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க. உங்கள் எதிரி உண்மையிலேயே உங்களை துன்புறுத்துறான், அவன் உயிரோடு இருந்தால் உங்களால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அவங்க மேலே இதை நீங்கள் பிரயோகப்படுத்துங்க. இந்த பூஜைக்கு முக்கியமாக தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிணத்தோட முதுகு தண்டு எலும்பு தேவைப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் உள்ள வெட்டியாங்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா பிணம் வர அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லுவாங்க. அன்னைக்கு இரவு உயிர் கோழியோட சுடுகாட்டுக்கு போயிடுங்க. அந்த பிணம் எரிஞ்ச இடத்துக்கு முன்னாடி நின்று அந்த ஆத்மாவை நல்லா வேண்டிக்கிங்க. எனக்கு இந்த பூஜையை நல்லபடியாக பண்ணி கொடுங்கன்னு அந்த ஆத்மாவை வேண்டி அங்கே அந்த கோழியை பலி கொடுத்து அந்த எலும்பு எடுத்துகிட்டு வந்துருங்க. இது வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால் வீட்டுக்கு வெளியிலேயே மறைவாக ஒரு இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு கை கால் மூஞ்சா நல்லா கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போங்க. இந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் தான் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, அமாவாசைக்கு முன்னாடி நாளே இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிடுங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, காளியோட புகைப்படம், நீங்கள் யாரை மாரணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட புகைப்படம், வெற்றிலை பாக்கு, பூ, பழம், படையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுட்ட கருவாடு, சுட்ட ஈரல், சாராய பாட்டில், உயிர் கோழி ஒன்று தேவைப்படும். இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அப்புறம் செவ்வரளி பூ, செவ்வரளி பூ எவ்வளோ கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. காளிக்கு ரொம்ப உகந்த பூ செவ்வரளி பூ. சரிங்களா? இந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் பண்ணக்கூடாது. அதனால் வீட்டுக்கு வெளியில் இதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கணும். ஏன்னா நாற்பத்தெட்டு நாளுமே நீங்கள் அங்கே தான் அந்த பூஜையை பண்ணணும். சரிங்களா? இப்போது அமாவாசை நாள் பத்து மணிக்கு மேலே அந்த இடத்த நல்லா சுத்தபத்தமாக தொடச்சிட்டு காளியோட புகைப்படம் வச்சு அது கீழேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரை மாரணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட புகைப்படத்தை வச்சு அந்த எலும்பை வந்து அதுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு வாழை இலையை போட்டு படை நான் சொன்ன படையல் எல்லாமே அதில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷம் அமைதியாக உட்காஞ்சி விநாயகரையும் குலதெய்வத்தையும் காளியும் நல்லா மனமாற வேண்டிட்டு அந்த ஏவலை நினச்சி அந்த கோழியை பலி கொடுத்துருங்க. பலி கொடுத்து அந்த ரத்தத்தை ஒரு கிணத்துல பிடிச்சி அந்த படையிலே வச்சுருங்க. வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உயிர் கொடுக்கணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணுற நாற்பத்தெட்டு நாளுமே விரதம் இருந்து தான் பண்ணணும். மது மாமிசம் மருந்தக்கூடாது, பெண் முகம் இருக்கவே கூடாது. இதில் எந்த தப்பும் நடக்கக்கூடாது. பார்த்து விரதம் இருந்து பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அந்த eval உங்களே திருப்பி அடிச்சிடும். சரிங்களா? இந்த பூஜை நாற்பத்தி நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த புகைப்படத்தையும் அந்த எலும்பையும் சுருட்டி சுடுகாட்டை போய் புதைச்சிருங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் யார் மாரணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள அகால மரணம் அடைவாங்க. இதில் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.